ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம்ம பரபரப்பான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். கார்த்திகை வந்து வசமாக சிக்க வச்சுட்டாங்க. அவங்க ஃப்ரெண்டு வந்து மதுமிதாவை வர சொல்லி செம்ம மாஸ் கட்டிட்டாங்கன்னே நம்ம மாயா நகையை மீட்டு எடுத்துட்டாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் இது நிச்சயமாக வந்து கார்த்திக்கு வந்து ஏதாவது தெரிஞ்சிருக்கும், புவனேஸ்வரி தான் நகையை எடுத்திருப்பா அப்படின்னு சொல்லிட்டு தேவி மாதிரி ஃபோனில் எடுத்துகிட்டு தேவி வாய்ஸில் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. இந்த பக்கம் கார்த்திக்கிட்ட, ஆமாம் எதுக்காக எனக்கு நீ வந்து கூப்பிட்ற அப்படின்னு வந்து தேவியை திட்டினோன்னே, என்ன பேசுகிறீங்க கார்த்திக், நான் உங்களுக்காக வந்து அன்றைக்கி வந்து வெயிட் பண்ண நீங்கள் தான் வராமல் போயிட்டீங்க, ஏன் வரல அப்படின்னு கேட்டோன்னே, நான் உனக்காக வந்தேன், வந்து பத்து நிமிஷம் நின்னேன், அதுக்கப்புறம் நீ வரலங்கிறனால தான் நான் கிளம்பி போயிட்டேன் அப்படின்னோடனே, நான் உங்களுக்காக அரை மணி நேரத்துக்கு மேலே நின்று இருக்கேன் தெரியுமா அப்படின்னு சொன்னோன்னே, நான் வந்தப்போ நீ வரலையே அப்படின்னா, நாமா என்னால் எப்படி உடனே வர முடியும், அன்றைக்கி எங்கள் அப்பா அம்மா வேறு என்னை வந்து கரெக்டாக வந்து நான் உங்களுக்காக நின்றுட்டு இருந்தப்போ அழைச்சிட்டு போயிட்டாங்க, அதுக்கப்புறமா என்னால் எப்படி பேச முடியும், நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு ஃபோனே போகலை, ஏன் உன் ஃபோனை not reachable இருந்துச்சு அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை அப்படியா நான் தான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன் போல் அப்படின்னு சொன்னோன்னே, சரி என்ன விஷயமா கூப்பிட்ற அப்படின்னு சொல்கிறப்ப, இல்லை நான் இங்கே என் ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்து ஒரு பெரிய வந்து பார்ட்டிக்கு போகணும், அப்போ வந்து அவங்க எல்லோரும் ரொம்ப கொஞ்சம் கிராண்டாக இருப்பாங்க, நகையெல்லாம் போட்டுக்கிட்டு, என்கிட்ட இப்போ நகை இல்லையா, அதான் அந்த ஃபங்க்ஷனுக்கு போகலாமா வேணாமான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே, இவ்வளோதான் விஷயமா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் வந்து சொல்கிறாங்க. நான் வேணால் உனக்கு நகை தரேன் அப்படின்னு சொன்னோன்னே, உங்ககிட்ட ஏது அவ்வளோ நகை இருக்கும், நான் போகிறது வந்து பெரிய வந்து நகை கடை வந்து மாதிரி ஒரு பெரிய பார்ட்டி, அந்த இடத்துக்கு நான் போனேன்னா வந்து வெறும் ஒரு நகை ஒரு பவுன் ரெண்டு பவுன் போட்டுட்டு போனால் சரியாக இருக்காது, வேண்டாம் அப்படின்னோடனே, என்ன பேசுகிற, இவளை இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்கு இதுதான் சரியான சந்தர்ப்பம் அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே பாரு நீ ஒன்றும் கவலைப்படாத, என் அத்தை வந்து இப்போ தான் வந்து நகை வாங்கி வச்சுருக்காங்க, நிச்சயமாக அது ஒரு நூறு பவுனுக்கு மேலே இருக்கும், நீ வந்து எங்கே வரணும்னு சொல்லு, நான் அங்கே வந்து உனக்கு எடுத்துகிட்டு வந்து தந்துடுறேன், அதுக்கப்புறமா நீ வந்து உன் வேலையை முடிச்சுட்டு வந்து என்கிட்ட கொடுத்தா போகிறோம் அப்படின்னு சொன்னோன்னே, சரி ரொம்ப thanks அப்படின்னு சொன்னோன்னே, பரவாயில்ல அப்படின்னு சொல்கிறாங்க. மாயா வந்து அவங்க ஃப்ரெண்டு வந்து மதுமிதாவை வந்து அனுப்பி வைக்கிறாங்க. அப்போ தான் கரெக்டாக மதுமிதா வந்து என்ட்ரி ஆகுறாங்க. வந்தோடனே நீங்கள் வந்து நேரில் அந்த ஃபோட்டோவை பார்த்ததோட நேரில் ரொம்ப அழகாக இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறப்ப, கார்த்திக் நீங்கள் வந்து தப்பாக நினச்சிக்காதீங்க, இந்த நகையை வந்து நான் போ போட்டுட்டு ஃபங்க்ஷனை முடிச்சுட்டு வந்து உடனே திருப்பி கொடுத்துட்றேன் அப்படின்னோடனே, பரவாயில்ல இருக்கட்டும், நீங்கள் வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் இங்கே இங்கேயே வெயிட் பண்ணுறேன், நீங்கள் போய் நகையை போ போய் போட்டுட்டு வந்து உங்கள் ஃபங்க்ஷனை வந்து முடிச்சுட்டு அதுக்கப்புறமா என்கிட்ட வந்து திருப்பி கொடுத்தா போகிறோம், நான் அது வரைக்கும் நான் இங்கேயே வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னோன்னே, ரொம்ப thanks Karthik அப்படின்னு சொல்லிட்டு மதுமிதா வந்து கைக்கு வந்து குலுக்குறாங்க. கை குலுக்குனதுக்கப்புறம் கார்த்திக் வந்து அந்த கையே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து நம்ம நினச்சதோட வந்து சீக்கிரமாக வந்து இவன் நம்மளை புரிஞ்சுக்கிட்டா அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து கார்த்திக் வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. சரி பாய் கார்த்திக் அப்படின்னு சொல்லிட்டு போகிறப்ப வந்து நகை பேக்கை வந்து மாயா திட்டம்படியே வந்து கார்த்திக்கிட்டேருந்து வந்து மதுமிதா வாங்கிடுறாங்க. அவங்க ஃப்ரெண்டு வாங்கிட்டு போகிறப்ப வந்து டாட்டா காமிக்கிறாங்க.
இதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மதுமிதா வந்து மாயா கிட்டே போய் நகையை கொடுத்தோன்னா அந்த நகையை செக் பண்ணி பார்க்குறாங்க மாயா. ஆமாம், இந்த நகை தான் காணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லோரும் ஊர் மக்கள் சொல்லிகிட்டு இருந்தாங்க. இதை முதல்ல வந்து ஸ்டேஷனுக்கு கொண்டு போய் கொடுத்துட்டா பெரியப்பா வந்து வெளி வெளியில் அழைச்சிட்டு வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி மாயா அதை வந்து மாசாக திட்டம் போட்டாங்க. அதோட முடியுது.